இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதிகளே வந்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயங்களை கதைக்க போகிறோம்னா, இன்றைக்கு பலதரப்பட்ட விடயங்கள் நிகழ்ச்சியில் இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு இந்த உலக ஓட்டிசம் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான விழிப்புணர்வு தினமாக கூட இன்றைக்கு இருக்கிறது. ஓட்டிசம் நோய் என்று வரும்பொழுது அவர்கள் வந்து அந்த ஒரே விடயத்தை திருப்பி திருப்பி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், பிறப்பிலிருந்து அவர்களுடைய வெளி சமூகவியல் சிந்தனைகள் அல்லது மூளை வளர்ச்சியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அல்லது இந்த பறவைகளை பார்த்தோம்னால் பறக்கும் பொழுது அவர்கள் இறக்கைகளை அடித்துக் கொண்டு பறப்பது போல இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ச்சியாக ஒரே விடயத்தை இந்த ரிப்பீட் மூட்லேயே செய்து கொண்டு இருப்பார்கள். அப்படியானவர்களைத்தான், அப்படி பலதரப்பட்ட அறிகுறிகள் இருக்கக்கூடியவர்களைத்தான் இந்த ஓட்டிசம் நோயினால் பாதிக்கப்படுவார்கள். இது குழந்தையிலிருந்தே பலருக்கும் உருவாகக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த விடயங்கள் சமூகத்திலே பெருமளவு நோயாளர்கள் காணப்படும் பொழுது இந்த குழந்தைகள் மத்தியில் இவ்வாறான விடயங்கள் உருவாகுது என்பது அந்த பெற்றோர்களுக்கும் பெரிய மனத்த தாக்கங்கள் உருவாக்குகிறது. அது வந்து பிள்ளைகளுடைய எதிர்காலம் நினைத்து அவர்களுக்கு ஒரு பயத்தையும் உருவாக்குது. பல இடங்களில் அந்த பிள்ளைகள் கவனிக்கப்படாமல், ஒரு அவர்களை ஏற்றுக்கொள்ள விடாமல் பல இடங்களில் அவர்கள் ஒதுக்கப்பட்டவர்களாக பார்க்கப்பட்டு இன்றைய சமூகத்தில் இந்த ஓட்டிசம் நோயினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களை முன்னிலைப்படுத்தி அல்லது அவர்களை மேல்நிலைக்கு கொண்டு வருவதற்கு பலர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் இந்திய தொலைக்காட்சிகள் பல பாட நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், ஆடல் நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலுமே வந்து இந்த ஓட்டிசம் நோயினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களை முன்னிலைப்படுத்தி அவர்களை விழிப்புணர்வாக்கி அவர்கள் மூலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல சிறுவர்களுக்கு அது ஒரு ஊக்குவிப்பாக கூட மாறிக்கொண்டிருக்கும். அந்த சிறுவர்களும் சாதித்துக் கொண்டிருக்கிறார். தங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களை மறந்து அவர்கள் தங்களால் என்ன முடியுமோ தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுகிறார். குறிப்பாக அண்மையிலே தென்னிந்திய தொலைக்காட்சி ஒன்றில் நடைபெறக்கூடிய இசை நிகழ்ச்சியிலே மலேசியாவிலே வந்திருந்து இருக்கக்கூடிய ஒரு பாடகியால் சிறு வயதிலே இந்த ஓட்டிசம் நோயால் பாதிக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் இசை மூலம் அவர் அந்த நோயிலிருந்து எவ்வாறு மீண்டு வந்தார், தன்னுடைய பாடல் முழுவதும் தன்னுடைய இந்த ஓட்டிசம் நோயினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கானதுதான் என்று பாடி பல விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினார். அப்ப இந்த விழிப்புணர்வு தினத்திலே அப்படியான சிறுவர்களை நாங்களும் ஒதுக்கி விடாமல் அவர்களால் என்ன முடியும் என்பதை அறிந்து அவர்களை அந்த பாதையிலே அல்லது அந்த துறையிலே வளர்த்தெடுக்க வேண்டிய பெரும் பேரும் பெற்றோர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் இருக்கிறது. எனவே பெற்றோர்கள் உங்களுடைய குழந்தைகள் அப்படியான ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரப்பிரசாதம் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த திறமையை எவ்வாறு அவர்களுக்கு ஏற்ற அல்லது அவர்களுடைய எதிர்காலத்துக்கு பக்கபலமாக மாறக்கூடியதாக மாற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் செயற்படுங்கள், அவர்களை ஒதுக்கி விடாதீர்கள் என்பதையுமே நாங்கள் இந்த விழிப்புணர்வு தினத்திலே உங்களுக்கு கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி இன்னொரு பக்கம் எங்களுடைய மண்ணிலே மீண்டும் ஒரு சிறுமி ஒருவர் சாதித்திருக்கிறார். அனைவரையுமே வியப்பில் ஆழ்த்தி ஒரு அசாத்திய திறமையால் தன்னுடைய திறமையை ஒரு சிறுமி 2.5 வயதான சாகவச்சேரியை சேர்ந்திருக்கக்கூடிய ஜெயகரன் தர்சிகா என்ற சிறுமி ஒருவர் வந்து 1000 ஆங்கில வார்த்தைகளுக்கு வந்து 1000 தமிழ் வார்த்தைகளுக்கும் ஆங்கில அர்த்தங்களை கூறுகிறார். இன்னும் ஏடு தொடக்காத நிலை. நாங்கள்லாம் OLO AL முடியும் மட்டும் கூட இன்னும் பல இப்பொழுது கூட பல்கலைக்கழகம் முடிந்து கூட பல தமிழ் வார்த்தைகளுக்கு ஆங்கிலம் தெரியாமல் கூகுளும் ChatGPT தெரியும். ஆனால் ஒரு சிறுமி ஒரு ஏடு கூட தொடக்காத சிறுமி, நாங்கள் ஆனா என்று எழுத தொடங்கின காலத்தில் பிள்ளை இன்னும் ஆனா எழுத முதலே ABCD எல்லாம் எழுதி விளையாடி இருக்கிற பொழுது ஒரு ஞாபக சக்தி, 1000 சொல்லுக்குன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஞாபக சக்தியாக இருக்கிறது.
1000 சொல்லுக்கு தமிழ் அர்த்தங்கள்.
அப்படியான ஒரு விடயத்தை நேற்றைய தினம் இந்த யாழ்ப்பாணத்திலே சாவச்சேரி பிரதேசத்தில் அவருடைய தந்தையார் ஒரு முச்சக்கர வண்டி ஓட்டுநராக இருக்கிறார், தாயார் குடும்ப பெண்மணியாக இருக்கும்போது ஒரு கல்வி கற்ற புலம் என்பது பலமான பின்புலம் என்பது இல்லாத ஒரு சிறுமிக்கு ஒரு அசாத்திய திறமை இருப்பது என்பது பாராட்டத்தக்க விடயம். அதை கிண்ணசிலே பதிவதற்கான முயற்சிகளிலுமே பெற்றோர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய மண்ணில் இப்படியான வியக்கத்தக்க சிறுமிகள் உருவாகுவது என்பது எங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை. இந்த மண்ணின் இவ்வாறான திறமைகள் மூலம்தான் எங்களை நாங்களே வெளிக்காட்ட வேண்டும், பலப்படுத்த வேண்டும் இருக்கும்போது இவ்வாறான திறமைகள் உருவாக்கப்படுவது பாராட்டத்தக்க விடயம். இவ்வாறான திறமைகளை எதிர்காலத்திலே வளர்த்து செல்ல வேண்டிய தேவை எங்களுடைய பெற்றோர்களுக்கு இருக்கிறது. எனவே அவ்வாறான சிறுமிகளை இதோடு நிறுத்தி கொள்ளாமல் அவரிடம் இருக்கக்கூடிய அந்த அதீத திறமையை எவ்வாறாவது வளப்படுத்தி மென்மேலும் அவரை ஊக்கப்படுத்தி எங்களுடைய இனத்திற்கும் இந்த மக்களுக்கும் இந்த நிலத்துக்கும் பயன் தரக்கூடிய வகையில் ஒரு மனிதராக அவர்களை உயர்த்த வேண்டிய தேவை எங்களுடைய பெற்றோருக்கும் இந்த சமூகத்துக்கும் தமிழ் மக்களாகிய எங்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. எனவே அந்த பெற்றோர்களுக்கும் அந்த சிறுமிக்கும் அந்த சமூகம் சார்ந்தவர்களுக்கும் நாங்களும் எங்களுடைய குடும்பம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் மென்மேலும் அவர் சிறக்க இறைவனையும் பிரார்த்தித்துக் கொள்வோம். இவ்வாறு பலதரப்பட்ட விடயங்கள் எங்கள் மண்ணிலும் சாதனை சிறுமிகள் பலர் சாதித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதையும் முன்னுதாரணமாக எடுத்து, இதே முன்னுதாரணமாக எடுத்து சில பெற்றோர்கள் என்ன செய்யணும், தங்கட பிள்ளைகள் பிறந்த உடனே போட்டு இங்கிலீஷ் புத்தகங்களை வாங்கி கொடுத்து நீ படமாக 2000, அது 1000 நாங்கள் முறியடிப்போம், 2000க்கு போவோம் என்று பிள்ளைகளை சிறு வயதிலேயே போட்டு அமைக்கி விடாது.
2000.
அது வந்து இயல்பாகவே சில பிள்ளைகளுக்கு உருவாகக்கூடியதாக இருக்கும். அமுக்கங்களை கொடுக்காதீர்கள் பிள்ளைகளுக்கு, அவர்களை பிள்ளைகளாக வளர விடுங்கள், அவர்களிடம் இருக்கக்கூடிய திறமைகளை நீங்களே ஊக்குவித்துக் கொள்ளுங்கள் என்பதையும் தான் நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி பல விடயங்கள் இன்றைக்கு இருக்கிறது. குறிப்பாக தேர்தல் காலங்கள் வரப்போகிறது. தேர்தல் காலங்களில் நடைபெறக்கூடிய விடயங்கள், குறிப்பாக இந்த தேர்தல் பிரச்சாரங்கள், பரப்புரைகள் மாறி மாறி ஒருவர் மீது ஒருவர் பழி சொற்களை சுமத்துவது என்பது பல விடயங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதை தாண்டி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடைபெறக்கூடிய இந்த பகடிவதை தாக்குதல் தொடர்பான விடயங்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய கண்காணிப்புக்கு சென்றிருக்கிறது. புதுமுகமானவர்கள் மீது புதுமுகமானவர் மீது மேற்கொள்ளப்படும் இந்த பகடிவதைக்கு 4 சிரேஷ்ட மாணவர்களுக்கும் சந்தேகத்தின் பேரில் அவருக்கு உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் வகுப்பு தடையை கூட விதித்திருக்கிறார்கள். இவ்வாறான விடயங்களும் இன்றைக்கு பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்கக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. சொல்லுங்கள் கார்த்திகேயன்.
நிச்சயமாக தான் உண்மையில் பல விஷயங்களை நாங்கள் இந்த பத்திரிகைகள் மூலம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த பகுடி வதைகள் அப்படிங்கிற பொழுது பலர் எங்களுக்கு சொல்லக்கூடியது ஒரு சீனியர் யூனியருக்கு இடையில ஒரு நல்ல ஒரு உறவு முறையை கட்டியெழுப்பக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு. ஆனால் எங்களுக்கு முன்னர் ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னர் பட்டம் பெற்று வெளியில வந்தவர்கள் எல்லாம் இப்பவும் அவர்களுடைய சீனியர்ஸுடன் நல்ல ஒரு உறவில் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது பகிடிவதை உறவை நெருக்கும் யூனியர் சீனியர்ஸை வந்து க்ளோஸ் ஆக்கும், அது ஒரு நல்ல வலுவான உறவை கொண்டு வரும் அப்படி என்ற பேர்ல அடாவடிகள்லாம் இடம்பெறுவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு நல்ல உறவை வலுப்படுத்துவதா இருக்காது. ஆனால் எங்களுக்கு முன்னர் பல வருடங்களுக்கு முன்னர் பட்டங்கள் பெற்று வெளியில் வந்தவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு அதிகாரத்தில் எங்களோட சீனியர்ஸ் மேலே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். பல துறைகளில் வளர்த்தி எங்களை வந்து வளர்ச்சி அடைகிறத இவர்கள் பார்த்து சந்தோஷப்படக்கூடிய நிலைமையிலும் இருப்பார்கள். தங்களுடைய வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். யூனியர்ஸ் வளர்ச்சி அடைவதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய மாதிரி எல்லாம் முன்னர் காலத்தில் இருந்தார்கள், இப்பொழுதும் இருக்கிறார்கள். ஆனால் சமகாலத்தில் வரக்கூடிய இந்த பகுடிவதைகள் என்பது கொஞ்சம் வன்முறை கலந்ததாக இருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்குரிய நடவடிக்கைகளும் உடனுக்குடன் எடுத்துக்கொண்டு வருவது நல்ல ஒரு விஷயம். இனிவரும் காலத்தில் இந்த பகிடிவதைகள் வந்து குறைக்கப்பட்ட, ஒப்பீட்டளவில் குறைக்கப்பட்டு, நாங்கள் எல்லாம் பகிடிவதை அப்படின்றதை முகம் கொடுத்ததே இல்லை. ஹரிஹரன், நீங்கள் பகிடிவதைகளை எதுவும் முகம் கொடுத்திருக்கிறீர்களா உங்களுடைய பீடங்கள்ல?
பகடி வதைகள் என்பது இலங்கையிலே குற்றமாக இருந்தாலும் அது விடயங்கள் பல்கலைக்கழகங்களிலே சில இடங்களிலே கலாச்சாரமாக இருந்தால் அது தொடர்ச்சியாக வந்து பகடி வதைகள் எப்பொழுது வன்முறைகளாக மாறும்போது அப்பொழுது அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதை தாண்டி ஒரு காலங்களிலே இந்த பகடி வதைகள் என்பது வந்து அது ஒரு வன்முறையாக இல்லாமல் அடுத்து வரக்கூடிய இந்த கனிஷ்ட மாணவர்களை அவர்களுடைய அந்த பல்கலைக்கழக காலத்துக்கு தயார்படுத்துவார். அந்த பாடநெறிகளை சொல்லிக் கொடுப்பது அல்லது பல்கலைக்கழக கலாச்சாரத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சீரான முறையாக இருந்தது. யுத்த காலங்களிலெல்லாம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பகடிவதைகள் என்பது எங்களுடைய தமிழ் தேசிய உணர்வுகளை அவர்களுக்கு கொடுக்கக்கூடியதான் இருந்தது. இனம் சார்ந்து நிலம் சார்ந்து அவர்களை வளப்படுத்தி சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு இனப்பற்று இருக்கக்கூடிய மாணாக்களாக வெளியேற்றக்கூடிய செயற்பாடுகளாக தான் இருந்தது. அது பிற்காலங்களிலே அவை மாற்றப்பட்டு சமூகவியல் மாற்றங்களோடு அவை வன்முறைகளாக மாறிவிட்டது. அது வந்து குறிப்பாக இந்த பெரும்பான்மையின மாணவர்களுடைய வருகை, அவர்களிடம் இருக்கக்கூடிய இந்த பகடிவதை பழக்க வழக்க முறைகள் அது வந்து எங்களுடைய மாணவர்களிடம் தொற்றி கொண்டது கூட இந்த எங்கள் மாணவர்கள் மீது இந்த தமிழ் தேசிய உணர்வுகள் அல்லது தமிழ் உணர்வுகளை புகுத்துவதை மறந்து வன்முறையாக மாறுகிறது காரணமாக இருக்கட்டும். எது எவ்வாறாக இருந்தாலும் அது சிரேஷ்ட மாணவர்களாக இருக்கக்கூடிய தங்களுடைய தரத்திலே இருந்து சிந்தித்து செயற்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. அதனை பல்கலைக்கழக நிர்வாகங்களும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் குறிப்பிட்டோம். என்னதான் இருந்தாலும் பகடிவதைகள் பாரிய குற்றமாக இருக்கும் பொழுது பாதிக்கப்பட்டவர்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்களும் அவர்கள் பக்கம் நின்று கொள்வோம். இப்படியான விடயங்கள் பல்கலைக்கழகங்களிலே தினம்தோறும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. எனவே அதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதையுமே நாங்கள் பல்கலைக்கழக நிர்வாகத்திடமும் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இவை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இடம்பெறக்கூடிய விடயமாக இருக்குது. அதை தாண்டி யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வந்தால் அது பூதாகரமாக்கப்படக்கூடிய விடயமாக எல்லாரும் பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஒன்று நடந்தால் ஏனைய பல்கலைக்கழகங்கள் நடப்பதை விட யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்றால் இந்த தமிழர்களை அமுக்குறதுக்கு இதுதான் ஒரு சான்ஸ் நினைச்சு எல்லாருமே அதை பெரிய விடயங்களாக மாற்றுவார்கள். எது எவ்வாறாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், குற்றமளித்தவர்கள் குற்றமளித்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய பக்க நியாயங்களாக இருக்கிறது.
நிச்சயமாகத்தான். அதை விட இப்பொழுது பத்திரிகைகளில் இந்த அதிகம் பேசுபொருளாக இருப்பது எங்களுடைய நாட்டில் முட்டைக்கு 18% வட் வரி விதித்திருக்கிறார்கள் அப்படி என்பது ஒரு செய்தியாக இருக்கிறது. பொதுவளவில் இந்த பெறுமதி சேர் வரி அப்படி என்பது அத்தியாவசிய பொருட்களின் மீது விதிக்கப்படாது. இதுதான் பொதுமளவில் நாங்கள் தெரிந்தவரை. ஏனைய நாடுகளாக இருந்தாலும் இந்த வட் வரி அப்படி என்றது பெருமளவில் அத்தியாவசிய பொருட்களுக்கு விதிக்கப்படாது. அதுவும் குறிப்பாக 8% இருந்து பிறகு 12% மாறி இப்பொழுது 18% இந்த வட் வரி அப்படி என்றது உயர்வடைந்திருக்கக்கூடிய நிலையில எங்களுடைய நாட்டில் இந்த முட்டைக்கு வட்வரி விதித்திருக்கிறார்கள். ஆனால் முட்டைக்கு வட்வரி விதித்திருந்தாலும் அது அந்த பொருளினுடைய விலையில் எதுவித மாற்றத்தையும் ஏற்படுத்தாது அப்படி என்ற ஒரு விடயத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்ப நுகர்வோருக்கு இதனால் எந்த பாதிப்பும் இல்லையா? அப்ப 18% வட்வரியும் வந்து விலையில மாற்றம் ஏற்படாது அப்படின்னு சொன்னால் அப்ப யார் இங்க அதிகம் பாதிக்கப்பட போகிறார்கள் சொன்னால் இந்த தொழிற்சங்கங்கள், முட்டை உற்பத்திகளில் ஈடுபடுபவர்கள், அதை விற்பனை செய்பவர்கள், அவர்கள் தான் அதிகம் இங்கு பாதிக்கப்பட போகிறார்கள். பெருமளவான தொகையை அந்த விலையில் மாற்றம் இல்லாத நேரத்துல பெருமளவான தொகையை வரியாக செலுத்துகின்ற பொழுது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் அப்படி என்பது ஒப்பீட்டளவுல குறைவாகத்தான் இருக்க போகிறது. அப்ப எதிர்காலத்துல முட்டைக்கு விதித்திருக்கக்கூடிய இந்த பெறுமதி சேர் வரி வந்து அந்த குறித்த தொழிலில் ஈடுபடுபவர்களை அதிகம் பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் அப்படி என்று சொல்லி அவர்களும் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதை விட காப்போது சாதாரண பேப்பர்ஸ் திருத்துற செயற்பாடுகளும் ஆரம்பித்திருக்கிறது எங்களுடைய நாட்டில். இப்படி தேர்தல் பரீட்சைகள் திருத்துவது அப்படி என்று பரபரப்பாகத்தான் எங்களுடைய நாடும் இருந்து கொண்டிருக்கிறது. இதே வேளையில் நாளை மறுதினம் இந்தியாவினுடைய பிரதமர் எங்களுடைய நாட்டிற்கு வருகை தர உள்ளார். அவர் வருகை தர உள்ளதையிட்டு எங்களுடைய நாட்டில் பல செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதுவும் குறிப்பாக இந்த பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்தாகலாம். எதிர்காலம் தொடர்பாக இலங்கை இந்தியா உறவுகளுக்கு இடையில் பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்தாகலாம். இந்த எல்லை தாண்டிய மீன்பிடி தொடர்பான விடயங்களும் கலந்து ஆலோசிக்கப்படலாம் என்பதை தாண்டி பல கட்சிகளும் வந்து இந்த ஆளும் கட்சிக்கும் இந்தியாவின் வருகையினால் மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒப்பந்தங்கள் வந்து வெளிப்படைத்தன்மையானதாக இருக்க வேண்டும், அது அனைவருக்கும் தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்ற அழுத்தங்களையும் ஆளும் கட்சிக்கு கொடுத்து கொண்டிருப்பதையும் நாங்கள் சம அளவில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அதை தாண்டி இந்த புங்குடுதீவிலே ஒரு கிராம மக்கள் சேர்ந்து ஒரு நல்ல விடைமுறை செய்தால் கசிப்பு உற்பத்தி நிலையத்தை முற்றுகை செய்து அதை முற்றாக தீயிட்டு அழித்தும் இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய இந்த கசிப்பு உற்பத்தி, அங்கீகரிக்கப்படாத சட்டவிரோத மதுபான உற்பத்திகள், இவை போதைப்பொருள், இவற்றுக்கு எதிராக இந்த சமூகம் குரல் எடுக்க வேண்டும். போலீசார் சட்டங்கள் காணப்படுவதை தாண்டி பொதுமக்கள் உணர்ந்து அவற்றை எதிர்க்க வேண்டும் என்று பல நாட்களாக பலரும் கோரிக்கைகளை முன்வைத்த நிலையிலே இந்த புங்குடுதீவு பிரதேச மக்கள் அவற்றை நிரூபித்து காட்டினார்கள். கிராம சேவையாளரோடு சேர்ந்து பொதுமக்களாக இணைந்து பொது அமைப்புகள் ஒன்றாக இணைந்தும் சட்டவிரோதமாக நுணுக்கமான முறையிலே ஒதுக்குப்புறமாக கிராமத்துக்குள்ளே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கசிப்பு உற்பத்தி நிலையத்தை முற்றுகையிட்டு அவற்றை முற்றாக அழித்து தீயிட்டும் கொளுத்தி இருக்கிறார்கள். அது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியமாக இருக்கிறது. இவ்வாறும் கிராம மக்கள் ஒவ்வொருவரும் தாங்களாகவே உணர்ந்து இந்த வன் செயல்கள், குற்ற செயல்களுக்கு எதிராக தாங்களே மாறிக்கொள்ளும் பொழுது இருக்கக்கூடிய சட்டங்களை தாண்டி எங்களுடைய ஒற்றுமையால் இந்த விடயங்களை களைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் கிராமத்திற்கு எது பாதகமாக அமைகிறதோ, எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை எது பாதிக்கப் போகிறதோ, நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை எது சீரழிக்கப் போகிறதோ அவ்வாறான விடயங்களை அழிக்க வேண்டும் என்ற விடயங்களிலும் முன்னுதாரணமாக மாற வேண்டும். இந்த ஒரு இனம் தன்னுடைய நீடித்த நிலைப்புக்காக ஆயுதம் எடுத்து போராடி இருக்கக்கூடிய இனம், தங்களுடைய இன்னுயிர்களை கொடுத்திருக்கக்கூடிய இனத்திலே இருந்து கொண்டு எங்களுடைய அடுத்த தலைமுறை கண்முன்னே அழிந்து போவதை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. எனவே இந்த போதைக்கு எதிராகவும் நாங்கள் தான் திரள வேண்டும், இந்த சமூக வன்முறைகளுக்கு எதிராகவும் நாங்கள் தான் திரள வேண்டும். இந்த சமூகத்தில் இடங்களுக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்களாக இருக்கட்டும், கொலை, கொள்ளை மற்றும் கும்பல்கள், இந்த வாழ்வெட்டு கலாச்சாரம், இதற்கு எதிராக எல்லாம் பொதுமக்கள் நாங்கள் உணர்ந்து இது எங்களுடைய பிரதேசம், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய எதிர்காலம், எங்களுடைய சமுதாயம், இந்த இனம் வாழ வேண்டும் என்று நாங்கள் நினைக்கும் பொழுது இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிறழ்வுகளை எங்களை நாங்களே கட்டுப்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது சட்டங்கள், போலீசார், இராணுவம் யாருடைய உதவியும் தேவையில்லை. சமுதாயத்திலே மாற்றம் என்பது நிச்சயம் நிகழும். அதற்கான ஆரம்ப புள்ளியாகத்தான் இந்த புங்குடுதீவு மக்கள் எடுத்துக்கக்கூடிய இந்த முயற்சியை நாங்கள் பார்க்கிறோம். அவர்களுக்கும் நல்ல ஒரு பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக ஏனைய கிராமங்களை இவ்வாறான சட்டவிரோத சமுதாய எதிர்ப்பு கும்பல்களை அழிப்பதற்கு நீங்கள் அனைவரும் தயாராக வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே உங்களுக்கு கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி இந்த வீதிகள் எல்லாம் மினுங்க தொடங்கிவிட்டது. காப்பட் வீதிகளுக்கு எல்லாம் இந்த மஞ்சள் கோடுகள் வெள்ளை கோடுகள் அடிக்கிறார்கள். வீதிகள் துப்புரவு செய்யப்படுகிறது. இரண்டு பக்கமும் செம்மண் எல்லாம் பறிக்கப்படுகிறது. என்றால் உள்ளூராட்சி தேர்தல் வரப்போகிறது. உள்ளூராட்சி சபைகள் தங்களுடைய அடுத்த கட்ட செயற்பாடுகளுக்கு போக வேண்டும். அல்லது இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றி வைத்திருக்கக்கூடியவர்கள் தேர்தல் காலங்களில் வெற்றி பெற வேண்டும் என்றால் இதையெல்லாம் செய்திருக்கிறோம் என்று காட்ட வேண்டும். அப்ப எனவே பலதரப்பட்ட வீதிகள் இப்பொழுது செப்பனிடப்படுகின்றன. வெள்ளை கோடுகளுக்கு மேலே திருப்பியும் வெள்ளை பெயிண்டுகள் அடிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த காரைநகர் யாழ்ப்பாணம் மானிப்பாய் காரைநகர் யாழ்ப்பாணம் வீதி இவ்வளவு காலமும் காப்பர் போடாமல் இருந்தது. திடீரென காப்பர் போடப்பட்டது. காப்பர் போடப்பட்ட பிறகு இந்த சமிக்கை கோடுகள், இந்த வெள்ளை கோடுகள் மஞ்சள் கோடுகள் நிறம் தீட்டப்படாமலேயே நீண்ட காலமாக இருந்தது. இப்பொழுது திடீரென ஒரு 1-2 தினங்களில் மிக வேகமாக அவையெல்லாம் புதுப்பிக்கப்படும் பொழுது என்னவென்று பார்த்தால் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நெருங்கி கொண்டு இருக்கிறது. எனவே என்னதான் இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய விடயங்கள் சமூகத்திற்கு நன்மையாக முடியும் என்று அவற்றையும் பாராட்டிக் கொள்கிறோம். அதே போல தேர்தல் ஆணைக்குழு ஒரு விடயத்தை கூறுகிறார்கள். இந்த மாற்று வலுவுடையோர் அல்லது இந்த மாற்று வலுவுடையோர் வந்து இந்த தேர்தல்களிலே வாக்களிக்க செல்லும் பொழுது உங்களுக்கு உதவியாக ஒருவரை நீங்கள் கூட்டிச் செல்ல முடியும். தேர்தலிலே நீங்கள் வாக்குப்பட்டிகளிலே புள்ளியிட்டிடும் பொழுது உங்களால் முடியாது இருந்தால் ஒருவரை உதவிக்கு அழைத்து சென்று அவர் மூலம் நீங்கள் வாக்கினை புள்ளடியிட்டு வாக்குப்பட்டியிலே செலுத்த முடியும். எனவே மாற்று வலுவுடையோர் இந்த இவ்வாறான சலுகைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் இன்றைய பத்திரிகைகளில் நாங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவைதான் இன்றைய நாளுடைய முக்கியமான விடயங்களாக நாங்கள் பேச வேண்டிய விடயங்களாகவும் பேசுபொருளான விடயங்களாகவும் இருந்தது. தொடர்ச்சியாக மற்றொரு நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்கிறோம். விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹாத்தியாயினி. நன்றி நேயர்களே.